ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா cooker ஐ பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா cooker வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பல வருஷங்களாக வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. cooker ஐ என்னுடைய cooker நல்லா தான் இருக்குது, யூஸ் ஆகுது, அப்புறம் எதுக்காக நான் வீசணும் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படிலாம் வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. சமீபத்தில் ஒரு முதியவருக்கு வந்து அடிக்கடி வயிறு வலி வந்திருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி வயிறு வலி அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்ததில் தான் வந்து தெரிஞ்சு நிறைய ஒரு ஈயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வயிற்றுக்குள்ளே வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டது தான் அவர் சொல்லியிருக்காரு, இருபத்தஞ்சி வருஷம் வந்து ஒரே cooker நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனுடையனால ஈயம் ஃபுல்லாகவே வயிற்றுக்குள்ளே போய் வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா cooker வந்து வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ஆறு மாதம் அதிலே கொடுத்துருப்பாங்க, ஆறு மாதம் ஒரு வருஷம் கேரண்டி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணாதீங்க. நல்லா இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ புதுசு புதுசாக வந்து மாற்றுங்க. ஏன்னா சுட சுட நம்ம சாதம் வடிக்கிறோம், கண்டிப்பாக சாப்பிடும்போது அதில் எல்லாமே வந்து வயிற்றுக்குள்ளே நம்ம போயிடும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கூட வந்து திருமணமாகி வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்போ மாமியார் வந்து சொன்னாங்க, cooker இல் வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி சாதம் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அதிலேயே தண்ணியை ஊற்றி வச்சுருவாங்க. ஊற்றிட்டு காலையில் இருந்தோடனே அதை எடுத்து சாப்பிடுவாங்க. அப்போ வந்து சாதத்தினுடைய சத்துக்களை இந்த பாத்திரத்திலோட இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம வயிற்றுக்குள்ளே போகும். பொதுவாக cooker இல் பண்ணாலே கேடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நம்ம பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி தப்பை ஒரு நாள் நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. cooker இல் சரி சாதம் வடிக்கிறீங்க, புது cooker ஆக இருந்தாலும் சரி பழைய cooker ஆக இருந்தாலும் சரி, உர உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப கொஞ்சம் சூடு ஆறினோடனே அதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு எவசூழல் பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதை கழுவ போட்டுருங்க. cooker ஓடையே வந்து வைக்காதீங்க. சூடாக இருக்குது, அதாக இருக்குது, இதாக இருக்குன்னு சொல்ல அது இன்னும் ஒரு கேடு. cooker ஓடே வந்து வைக்காதீங்க. நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. அப்படியே அதில் தண்ணியை ஊற்றி வச்சு மறுநாள் வந்து வைக்கலாம், அதை பாத்திரம் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அப்படிலாம் ஒரு நாள் யூஸ் பண்ணாங்க. முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா cooker லேயே சாப்பாடு வைக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் வந்து cooker லேயே வேக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவசரம் அப்படின்னு சொல்லி cooker இல் வைக்கிறோம். அப்படி வைக்கவே கூடாது, ரொம்ப தவறான ஒரு விஷயம். cooker வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்து நோய் நொடி இல்லாமல் வாழணும். நம்ம வந்து நூறு வருஷம் வாழணும், நூற்றம்பது வருஷம் வாழணும் அப்படின்னா எத்தனை வருஷம் வாழ்கிறோம் அப்படின்னு முக்கியம் இல்லை. வாழ்கிற போது வந்து பார்த்தா நோய் நொடி இல்லாமல் ஆஸ்பத்திரி பக்கமே வந்து போகாமல் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான் வந்து முதல்ல வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் பாட்டி காலத்து பாத்திரம், இது தாத்தா காலத்து பாத்திரம் அப்படின்னு சொல்லி நிறைய பாத்திரங்களை வந்து சில பேர் வந்து வச்சுருப்பாங்க. அதை நான் இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து பெரிய பெருமையான ஒரு விஷயம் வந்து கிடையாது. அந்த பாத்திரங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது கிடையாது. அது சூடான பாத்திரம்லாம் ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டம், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எங்கள் அம்மா காலத்தில் ச கல்யாணத்துக்கு வச்ச சமயம் மாமியார் சமையல்னால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாமியார் காலத்து கல்யாண பாத்திரங்கள் இருந்துச்சு. கல்யாண புதுசுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரங்கள்லாம் வந்து பழசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பப்போ நான் போட்டுருவேன். அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை எவசூல பாத்திரமாக இருந்தாலும் சரி அப்பப்போ நான் வந்து எல்லாம் போட்டு புது புது பாத்திரங்கள் தான் அந்த யூஸ் பண்ணுவேன். பழைய பாத்திரங்களை ஒரு நாள் நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டேன். ஏன்னா அது சாதம் வைக்கிறோம், குழம்பு வைக்கிறோம், அது நல்லது கிடையாது. அதுவும் நல்ல ஒரு பாத்திரத்தை வாங்கி ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பாத்திரங்கள்லாம் தூக்கி போட்டு புதுசு புதுசாக வந்து யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. இல்லை புதுசாக இருக்குது, நான் பத்து வருஷமாக யூஸ் பண்ணுறேன், இருபது வருஷமாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் பஜாரில் கிடைக்கிற மட்டமான பாத்திரங்கள்லாம் வந்து வாங்கினாங்க ரொம்ப நாளைக்கு வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அது கொஞ்ச நேரம் ஆனாலும் சரி, அது கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு வந்து கேடு விளைவிக்கும். அதனால் பார்த்து பண்ணுங்கள். cooker மட்டும் கிடையாது, பாத்திரம் சாப்பிட்ற சாப்பாடு வந்து நம்ம உணவு வந்து அதில் வைக்கிறோம், வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். ரொம்ப நேரம் அதில் வைக்கும்போது அதில் உள்ள கெட்டதெல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு இருக்கும். அதனால் பாத்திரங்கள்லாம் அப்பப்போ புதுசு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக ஆனால் அதெல்லாம் எடுத்துட்டு புதுசு புதுசாக வந்து பழங்கால பாத்திரம் அப்படின்னாலே தெரியும். இப்போ எங்கள் அம்மா காலத்து பாத்திரம்லாம் அப்படியே கையை வச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நாத்தமாக வந்து நாரும். பித்தளை பாத்திரங்கள் அந்த பாத்திரங்கள் சாக்கு சாக்காக கட்டி வச்சுருந்தாங்க. அப்போவே நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கில் கட்டி எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டோம். வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து போட்டு அப்போவே நாங்கள் போட்டுட்டோம். அந்த மாதிரி பழைய பாத்திரங்களை தயவுசெய்து இதுவரை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. புதுசு புதுசாக அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு குக்கரையும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கோங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்பப்போ மாற்றிருங்க. இல்லை ரொம்ப வருஷமாக நான் வச்சுருக்கேன், இது வந்து ரிப்பேரே ஆகலை அப்படின்லாம் வந்து நினைக்க, ரிப்பேர் ஆகாட்டாலும் அதில் உள்ளது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது கிடையாது. என்னதான் அந்த ஒர்க் ஆனாலும் நல்லது கிடையாது. அப்பப்போ அதுவே ரிப்பேர் ஆக ஆகும். அதனால் பார்த்து வந்து பண்ணுங்கள். உடல்நலம் தான் வந்து என்றைக்குமே நமக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷ்னல் வீடியோ, மக்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் வந்து நிறைய வந்து போட்டிருக்கேன். இந்த சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய வந்து பயனுள்ள விஷயங்கள் மட்டும்தான் வந்து நான் போடுறேன். அது இப்போ அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் மட்டும் போடுறேன். இருந்தாலும் சரி எல்லா ஒரு நியூஸு எல்லாமே போட்டேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.